தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவுக்கு எதிராக திரும்பிய விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாஜகவுக்கு எதிராக திரும்பிய விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கட்சி ஆரம்பித்தார். முதலமைச்சராக வேண்டும் என்று பல கனவுகளோடு பல திட்டங்களோடு அவர் களத்தில் இறங்கினார். கரூர் சம்பவம் அவருடைய கனவை சிதைத்து போட்டுவிட்டது. ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் பாஜக தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பாஜகவுடன் கூட்டணி என்று பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பாஜகவுக்கு எதிராக நடிகர் விஜய் திரும்பியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சி அறிமுகப்படுத்தியுள்ள எஸ்ஐஆர், இந்திய தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ள வாக்காளர் திருத்த சட்டம், இதனை எதிர்த்து தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி ஆகியவை போராட்டம் நடத்தி வருகின்றன. இதை நடிகர் விஜயும் எதிர்க்க ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. எஸ்ஐஆர் திட்டத்தை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்ட விஜய் எப்படி பாஜகவுக்கு எதிராக திரும்பினார் என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. இது நாடகம் என்று கூறப்படுகிறது. அதாவது தற்பொழுதே பாஜக உடன் கூட்டணி என்ற ஒரு பெயர் ஏற்பட வேண்டாம், பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுப்போம் என்று திட்டமிட்டுள்ளதால் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பது போன்று நாடகம் ஆடுகிறார் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியுடன் அவர் கூட்டணி வைப்பது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகுதான் இந்த முடிவை அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது. அதுவரை பாஜகவை எதிர்ப்பது போன்று ஒரு மாயையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே எஸ்ஐஆர் சிறப்பு திட்டத்தை நடிகர் விஜய் எதிர்ப்பது ஒரு நாடகம் என்றே கருதலாம்.